ஆயிரம் கரங்கள் நீட்டி.
அனைவருக்கும் வணக்கம். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தஞ்சையில் நடந்த கூட்டரசு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட இருபத்தி மூன்று சிறப்பு தீர்மானங்கள். தீர்மானம் ஐந்து. ஆட்சி கலைப்பு அதிகாரம் கூடாது. தேசிய இனத்தாயக அரசு தாயக பேரவையில் பெரும்பான்மை ஆதரவை இழக்குமானால் வேறு பெரும்பான்மை ஆதரவுள்ள கட்சியோ கூட்டணியோ தன்னை முன்மொழிந்து மெய்ப்பித்துவிட்டு அம்மன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றலாம். எந்த கட்சிக்கும் அல்லது கூட்டணிக்கும் பெரும்பான்மை ஆதரவு இல்லாத நிலையில் தேர்தல் அறிவித்துவிட்டு நடப்பில் உள்ள அரசையே பொறுப்பு அரசாக கேர்டேக்கர் கவர்மெண்ட் தலைமை நீதிபதி அறிவிக்கலாம். அமைச்சரவையை கலைக்கும் அதிகாரம் யாருக்கும் இருக்கக்கூடாது. எப்படி இருப்பினும் இனத்தாயகத்தில் அமைச்சரவை இல்லாத ஒரு காலமோ இந்திய கூட்டரசு இனத்தாயகத்தின் நேரடி ஆட்சி மேற்கொள்ளும் அதிகாரமோ கூடவே கூடாது.